17. ஒற்றைக்கால் செருப்பு. ஒற்றைக்கால் செருப்பு என்ற ஜென் கதை ஜென் கதைகள் ஞானம் பெறுதல் என்ற விரிவான சூழலில் ஆழமான நுண்ணறிவுகளை வழங்குகிறது. இந்த கதை ஜென் தத்துவத்தின் பல்வேறு அடிப்படை கருத்துக்களை, குறிப்பாக ஞானம் பெறுதலுக்கான பாதையை விளக்குகிறது. கதை சுருக்கம். போதி தர்மர் எனும் மகாஞானி தனது நாட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அவருடைய வருகையை அறிந்த மன்னர் அவரை வரவேற்பதற்காக நாட்டு எல்லையில் காத்துக் கொண்டிருந்தார். எல்லோரும் ஆர்வத்துடன் போதி தர்மரின் வருகையை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தனர். போதி தர்மர் தனது சீடர்களுடன் வந்து சேர்ந்தபோது அவருடைய நடையில் ஒரு விசித்திரம் இருந்தது. அவர் தனது ஒரு காலில் ஒரு செருப்பை மட்டுமே அணிந்திருந்தார். மற்றொரு செருப்பை கையில் தூக்கிக் கொண்டு வந்தார். இதை பார்த்த மன்னர் இந்த விசித்திரமான காட்சியின் பொருளை அறிந்து கொள்ள தனது மந்திரியை அனுப்பினார். மந்திரி பணிவாக, சுவாமி, தாங்கள் ஒரு செருப்பை காலிலும் மீதமுள்ள செருப்பை கையிலும் சுமந்து வருகிறீர்களே, அதன் பொருள் என்ன என்று கேட்டார். அதற்கு போதி தர்மர் புன்னகைத்தவாறு, ஐயா, இவ்வளவு காலமும் அந்த செருப்பு என்னை சுமந்து வந்தது. இப்போது நான் அதை சுமந்து வருகிறேன். நான் தான் சுமப்பது சரி என்று பதிலளித்தார். இந்த பதிலைக் கேட்டதும் ஞானியைப் பொறுத்தவரையில் அற்றுப்போன செருப்பும் ஒன்றுதான், அரச மரியாதையும் ஒன்றுதான் என்ற உண்மை உணர்த்தப்பட்டது. ஞானம் பெறுதல் மற்றும் ஜென் தத்துவத்துடன் தொடர்பு. இந்த கதை ஞானம் பெறுதல் என்ற பரந்த சூழலில் பின்வரும் ஜென் தத்துவ கருத்துக்களை வலியுறுத்துகிறது. இருமை அற்ற நிலை, நான் டுவாலிட்டி. கதையின் மையக் கூற்று: ஞானியைப் பொறுத்தவரையில் அற்றுப்போன செருப்பும் ஒன்றுதான், அரச மரியாதையும் ஒன்றுதான் என்பது ஜென் தத்துவத்தின் அடிப்படை இருமை அற்ற நிலையை தெளிவாக விளக்குகிறது. ஒரு சாதாரண மனிதனுக்கு அற்றுப்போனது, இழந்தது மற்றும் அரச மரியாதை, உயர்ந்த மதிப்பு ஆகியவை முற்றிலும் எதிரானவை. ஆனால் ஞானம் பெற்றவர்களுக்கு இந்த வேறுபாடுகள் மறைந்து அனைத்தும் ஒரே சமமான இருப்பாகவே தோன்றுகின்றன. இது நாம் முன்பு விவாதித்த எல்லாம் ஒன்றே என்ற கருத்துடன் இணைகிறது. அதாவது ஞான நிலையில் புற உலக நிகழ்வுகளை நல்லது அல்லது கெட்டது என்று பிரித்து அறியும் மனப்பான்மை மறைந்துவிடுகிறது. இருப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல், அக்செப்டன்ஸ் ஆஃப் what is. போதி தர்மரின் பதில், நான் தான் சுமப்பது சரி என்பது இருப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் ஜென் மனப்பான்மையை பிரதிபலிக்கிறது. செருப்பு தன்னைச் சுமந்தாலும் அல்லது தான் செருப்பைச் சுமந்தாலும் இரண்டுமே சரிதான். இதில் எந்த பிழையும் இல்லை, எந்த குறைபாடும் இல்லை. இது எல்லாம் நல்லதாதானா, எல்லாம் சரியானதாதானா என்ற கேள்விகளுடன் ஒத்துப்போகிறது.
ஞானம் என்பது நமது விமர்சனங்களையும் நியாயத்தீர்ப்புகளையும் கைவிட்டு பிரபஞ்சத்தின் முழுமையான இருப்பை ஏற்றுக்கொள்ளும்போது வெளிப்படுகிறது. வெளித்தோற்றங்களுக்கு அப்பாற்பட்ட ஞானம். ஒரு மாபெரும் குரு எல்லோரும் எதிர்பார்த்திருக்கும் நிலையில் ஒரு செருப்பை கையில் ஏந்தி வருவது ஒரு சாதாரண மனிதனுக்கு விசித்திரமாகத் தோன்றும். இந்தச் செயல் ஞானம் என்பது வெளிப்படையான செயல்களிலோ சடங்குகளிலோ அல்லது சமூக அங்கீகாரத்திலோ இல்லை என்பதைக் காட்டுகிறது. ஞானியின் செயல்கள் புற உலகக் கண்களுக்கு முரண்பாடாகத் தோன்றினாலும் அவை அவரது ஆழ்மன அமைதியையும் உள்நிலை ஞானத்தையும் வெளிப்படுத்துகின்றன. ஞானம் என்பது வெளியிலிருந்து வரும் ஒன்றல்ல, அது எப்போதும் நம்முடன் இருக்கும் ஒரு நிரந்தர நிலை. தேடலை கைவிடுதல், லெட்டிங் கோ ஆஃப் சீக்கிங். பல ஜென் கதைகளைப் போலவே இந்த கதையும் ஞானம் என்பது தீவிர தேடல்கள், முயற்சிகள் மற்றும் எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் கைவிடும்போது தானாகவே வெளிப்படுகிறது என்பதை மறைமுகமாக உணர்த்துகிறது. போதி தர்மர் ஞானத்தைத் தேடி இந்தச் செயலைச் செய்யவில்லை. அவர் ஞானத்தைப் பெற்றவர் என்பதாலேயே இந்த இயல்பான செயலைச் செய்கிறார். அவரது செயலில் எந்தவித செயற்கையான தேடலும் இல்லை. ஜென் என்பது அடைய வேண்டிய ஒரு நிலையல்ல, நிலைநிறுத்த வேண்டிய ஒரு நிலையல்ல. நாம் எப்போதும் இருக்கும் நிரந்தரமான இடமே அது என்ற கருத்து கதையுடன் ஒத்துப்போகிறது. ஞானம் என்பது அடைய வேண்டிய ஒரு நிலை அல்ல, அது நாம் எப்போதும் இருக்கும் நிரந்தரமான நிலை என்பதை ஜுவோ பாக்ஸ் ஜி வழியாய் போன்ற பிற கதைகளும் வலியுறுத்துகின்றன. ஞானத்தைத் தேடுவது அதை தொலைப்பதற்கு சமம் என்பது ஜென் தத்துவத்தின் ஒரு முக்கிய அம்சம். சுருக்கமாக, ஒற்றைக்கால் செருப்பு என்ற கதை ஞானம் என்பது இருமை பார்வைகளை கைவிட்டு இருப்பதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் ஒரு முழுமையான உள்நிலை மாற்றத்தின் விளைவாக வெளிப்படுகிறது என்பதையும், அது புறத் தோற்றங்களுக்கும் சமூக எதிர்பார்ப்புகளுக்கும் அப்பாற்பட்டது என்பதையும் வலியுறுத்துகிறது.